பஸ் ஸ்டாண்டுக்கு எந்த வழியாக போகணும்?
பஸ் ஸ்டாண்டுக்கா?
ஆ, காரைக்குடி போகணும்.
ஓகே. காரைக்குடினா பஸ்ஸில் தான் போகணும்.
இந்த பஸ் எவ்வளோக்குள்ள நிற்கும்?
பஸ் ஸ்டாண்டில் தான்.
பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்கும்.
ஆ
பஸ்ஸில் போனால் சரியாக வருமா? வேறு எதுலேயும் போகலாமா?
ஆமாம், காரைக்குடிக்கு பஸ்ஸில் தான் போகணும்.
ஆ, பஸ் ஸ்டாண்டு எப்படி எவ்வளோ தூரம் இருக்குது?
பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு நிற்கும் அந்த இடத்துல போனால் பஸ் ஸ்டாண்டு வந்துடும்.
பஸ் நிற்கிறது தான் பஸ் ஸ்டாண்டு.
ஆமாம், பஸ்ஸில் போ.
அப்போ லாரி நிற்கிறது லாரி செட்டு.
ஆமாம், காரைக்குடி போகிறேன்னா பஸ்ஸில் தான் போகணும், நடந்துலாம் போக முடியாது.
ஆமாம், கால்நடையெல்லாம் போக முடியாது.
ஆமாம், அது
கால்நடை விலங்குலாம் போக முடியாது. கால்நடையெல்லாம் இங்கே போக முடியாது.
ஆமாம், காரைக்குடியில் என்ன ஸ்பெஷலாக இருக்கும்?
காரைக்குடியில் காரைக்குடி தான் ஸ்பெஷலாக இருக்கும்.
காது ஊத்துறது.
காரைக்குடியில் காரைக்குடி தான் ஸ்பெஷலு.
ஆ,
ஆமாம், காரைக்குடிங்கிற ஒரு ஸ்பெஷல் தானே.
ம் ம் ம்.
இதை கமுதினா கமுதி தான் ஸ்பெஷலு.
நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன்.
மன்னார்குடியில் வரீங்களா?
ம்,
மன்னார்குடி காரைக்குடி ஊர்
காரைக்குடிக்கு போயிட்டு அப்புறம் தூத்துக்குடி போகணும்.
எதுக்கு அவ்வளோ அப்படி ட்ராவலாக பண்ணுறியா?
தூத்துக்குடி போயிட்டு குன்னக்குடி போகணும்.
வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆஹா.
இப்படியே பல இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆ
கோயில் கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வசூல் பண்ணக்காக போயிட்டு இருக்கேன்.
ஆ வசூல் பண்ண கோயிலை கட்டுவீங்களா?
ம் ம், கோயிலை கட்டுறதுக்கெல்லாம் இடமெல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணியாச்சு.
கோயிலை கட்டிடுவீங்களா? வசூல் பண்ணிட்டு தான் கட்டுவீங்க.
ஆமாம்
ஆ, அப்போ கோயிலுக்கு பேர சொல்லி வசூல் பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
சரி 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 சரி. அப்போ பஸ்ஸில் தான் போகணும் காரைக்குடி.
உங்களை வந்து கரெக்டாக இங்கே வந்து இதே இடத்துல வந்து பார்க்குறேன். உங்களுக்கு லட்டுலாம் வாங்கிட்டு வரேன். அப்படியே திருப்பதி போயிட்டு
எப்படி அல்வா கொடுக்க, அல்வா சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க ஒரே சைடு.
அங்கே திருப்பதி லட்டை பெரிய லட்டா இருக்கும், வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியா?
ஆ.
போங்க, வெளியே போங்க, பஸ்ஸு வந்துடும். சரி.
Like and subscribe to உனக்குள் கடவுள் channel.